சற்று முன் ஹிந்தி ஊடகங்களில் வந்துட்டு ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்குங்க. அதாவது CSK ஃபேன்ஸ் அனைவரும் அகமதாபாத் ரெடியாக இருங்க என்று மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதற்கு முன்பு ஒரு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பார்க்கலன்னா பாருங்க. இப்போ ஒரு அதிர்ச்சியான செய்தி வந்திருக்குங்க. உங்களுக்கே தெரியும், ஆர்சிபி CSK மேட்ச்சில் மூணு இல்லீகல் மூவ் நடந்திருக்கு. நடுவர்களை வந்துட்டு அடிமைப்படுத்தியிருக்காங்க அவங்க வென்யூவில். ஓகேவா, virat kohli நடுவர்களே வந்துட்டு virat kohli மேலே மிகப்பெரிய கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அதற்கு காரணம் என்னன்னா, நடுவர் ஒய்டு கொடுத்தா ஏன் ஒய்டு கொடுக்குற, நோ பால் கொடுத்தா நீ ஏன் நோ பால் கொடுக்குற, பால் வந்துட்டு பழைய பால்லே தான் போடுறேன்னு சொன்னால் இல்லை ஆடுகளம் தண்ணியாக இருக்குது, எங்களுக்கு வந்துட்டு புது பால் வேணும். புது பால்னா எல்லாருமே நினச்சிக்கிறீங்க, புது பால்னா புது பால் கிடையாதுங்க, தண்ணி இல்லாத பந்து ஆல்ரெடி வச்சிருப்பாங்க, செகண்ட் ஹேண்ட் பந்து. ஓகேவா, அந்த பந்த் அந்த பந்தை வச்சு போட சொல்லுவாங்க. இங்கே தான் ஒரு மிகப்பெரிய சட்ட சிக்கலில் வந்துட்டு ஆர்சிபி மாட்டியிருக்காங்க. அவங்களோட அதிகாரத்தை வச்சு நடுவரை வந்துட்டு ஒரு நடுவராகவே மதிக்கலைங்க, நாயாக தான் மதிச்சாங்க என்றே சொல்லலாம். virat kohli அண்ட் ஆர்சிபி பிளேயர்கள் இருபத்தி ஒரு பால் வந்துட்டு மாற்றிருக்காங்க. ஓகேவா, அதாவது தண்ணி இல்லாத பந்து, அதாவது செகண்ட் ஹேண்ட் பந்து இருக்கு இல்லையா, இருபத்தோரு பந்தை வந்துட்டு நடுவர்களை கட்டாயப்படுத்தி மாற்ற சொல்லியிருக்காங்க. சற்று முன் இந்த செய்தி அதிகாரப்பூர்வமாக ஹிந்தி ஊடகங்களில் வெளியாகிக்கிட்டு இருக்குங்க. இந்த நிலையில அதாவது அதுதான் என்ன சொல்றது, உண்மையானவனுக்கு வேல்யூவே இந்த உலகத்துல இல்லைங்க. dhoni வந்துட்டு எதுவுமே சொல்லலை, நடுவர் சொல்றதை கேட்டு அந்த போட்டியில் நடந்துகிட்டாருங்க. அவர் சொன்னாரு, செகண்ட் பேட்டிங் பண்றது கடினம், செகண்ட் பவுலிங் பண்றது கடினம், இந்த மேட்ச் இதுக்கு மேல நடக்கக்கூடாதுன்னு, நாங்க மட்டும் விளையாண்டோம் நீங்க விளையாட மாட்டீங்களான்னு virat kohli தான் சொன்னாரு. அதுக்கப்புறம் மிடில் ஃபர்கூசன் நோ பால் தான் போடுவாரு, நோ பால் போடுறதுக்கெல்லாம் நீங்க நோ பால் கொடுக்கக்கூடாது, ஆடுகளம் அந்த மாதிரி தான் இருக்கு, இப்படி அப்படி இல்லைன்னா மேட்சை நிறுத்துங்க. virat kohli வந்துட்டு அதிகாரத்தின் உச்சம், வன்மத்தின் உச்சம் என்று தாங்க சொல்லணும். ஆடு முறை ஆடுப்பா, ஒரு நாள் வந்துட்டு எல்லா ஆட்டத்துக்கும் அழிவு இருக்கு, அது எல்லாத்துக்குமே தெரியும் என்றே சொல்லலாங்க. நடுவரை வந்துட்டு கம்ப்ளீட்டா செயல்படவே இல்லை. dhoni க்கு ஒரு ஃபுல் டாஸ் போட்டிருப்பார் பார்த்தீங்களா தலைக்கு மேலே, அது நோ பால் இல்லைன்னு வாதாடுறாருங்க. சின்ன குழந்தை கூட தெரியும், கிரிக்கெட் பார்க்குறவங்களாம் முட்டாள்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஓகேவா, இதை நான் சொல்லலை, சீனியர் பிளேயர்கள் ஏன் ஏபிடி டிவிலியர்ஸே சொல்லியிருக்காரு, உன்னை படைச்ச தாயை மதிக்கணும்டா, நீ தாயவே மதிக்கலைன்னா நீ மனுஷனே கிடையாது. அதாவது டிவிலியர்ஸ் அப்படி மென்ஷன் பண்ணல, dhoni உன்னை உருவாக்குனாரு, dhoni க்கு வந்துட்டு நீ களத்தில் ரெஸ்பான்ஸே கொடுக்கல, virat kohli யோட செயல்பாடு அபாயகரமாக இருக்கு, என்னால் நம்பவே முடியல virat kohli ஏன் dhoni முன்னாடி இப்படி நடந்துக்கிறான்னு. dhoni அவுட் ஆகும்போதே ஸ்லெட்ஜிங் பண்ணியிருக்காருங்க. அதாவது dhoni அவுட்ல ஒரு சந்தேகம் அவருக்கு இருந்தது, ஏன்னா play off knock out match, no ball crease no ball check பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தாரு. நான் ஆல்ரெடி இதற்கு முன்பு வீடியோ போட்டேன், வளவலன்னு பேச வேணாங்க, நீங்களே புரிஞ்சுக்குங்க. பட்டு இவர் உடனே ஓடி வந்து, அதான் ஆன் the நடுவர் அவுட் கொடுத்துட்டார்ல, ஃபோர்த் நடுவர் தான் இருக்காங்க, நோ பால் செக் பண்ண நீங்கள் போய்கிட்டே இருங்க dhoni ன்னு கையை dhoni யை பார்த்து அப்படி வீசியிருப்பார் வேகமாக. dhoni வெக்ஸில் போயிருப்பார், என்னடா செக்கப் தான்டா கேட்டோம் அப்படின்னு. டக் அவுட் போனதுக்கப்புறம் செக் பண்ணியிருக்காங்க. இன்னொரு பேட்ஸ்மேன் வந்துட்டு பேட்டிங் பண்ண வந்துட்டாங்கன்னு வைங்களேன். dhoni நினைச்ச மாதிரியே கிரீஸ் நோ பால் வந்துட்டு யாஸ்தயால் போட்டிருக்கிறதா ஹிந்தி ஊடகங்களில் வெளியாகிக்கிட்டு இருக்குங்க. இங்கே ஒரு மைனஸு. அண்டு இவங்க புது பால்லே தான் இருபத்தோரு பால் மாற்றிருக்காங்க. CSK பவுலிங் பண்ணும்போது மூணு பால் தான் மாற்றிருக்காங்க. அப்போ நீங்கள் நினச்சி பாருங்க, அதிகம் சிக்ஸர் அடிச்சது யார் அன்னைக்கு மேட்ச்சில்? ஆர்சிபி பேட்ஸ்மேன்கள் தான். ஆனால் ரெண்டு பால் தான் dhoni மாற்ற சொல்லியிருக்காரு. ஆனால் இவங்க இருபத்தோரு பால் மாற்றிருக்காங்கன்னா எவ்வளோ அட்வான்டேஜ் அந்த டீமுக்கு அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்துட்டு நடுவர்கள் குற்றம் சாட்டியிருக்காங்க. ஆர்சிபி மேட்ச் நடந்தால் ELIMINATEOR மேட்ச்சில் ஆர்சிபி ஆர்ஆர் மோதுற மாதிரி இருக்கு இல்லையா, நாங்கள் நடுவர் பண்ண மாட்டோம், அன்பேர் பண்ண மாட்டோம்னு நான்கு நடுவர்களுமே சொல்லியிருக்காங்க. ஏன்னா இவங்க எதுவுமே சொல்கிறத கேட்க மாட்டானுங்க, அவங்க சொல்கிறத நம்ம செய்யணும். அப்போ நாங்கள் நடுவர்கள் தேவையில்ல, பிசிசிஐயிடம் ஆழமாக குற்றம் சாட்டியிருக்காங்க. சேம் டைம் அன்னைக்கு மேட்ச் முடிஞ்ச பிறகு இந்த கை ஹேண்ட் ஷேக் பண்ணுவாங்க இல்லையா, எம்எஸ் dhoni ரொம்ப நேரம் நின்னாருங்க. ஆனால் வந்துட்டு அவங்க வரவே இல்லை. அவங்க பாட்டுக்கு வெற்றியை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. எனக்கு ஒன்று எனக்கு என்ன வருத்தம்னா, பிறவிலிருந்தே virat kohli கங்க உடம்புல போட்ட மாதிரி தாங்க சுற்றுவார், கொந்தளிச்சுக்கிட்டே இருப்பார். ஆனால் இந்த ஃபாப் டூ பிளஸ் பைய இந்த அமைதியாக இருக்கிறவனை மட்டும் நம்பவே கூடாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, dhoni இல்லைன்னா அவரோட அடையாளமே இல்லைங்க. அவரை CSK டீமில் வளர்த்து விட்டதுனால தான் அவருக்கு அங்கே ஒரு தலைவன் போஸ்ட் கிடைச்சிது. அவருமே வந்துட்டு dhoni யை மதிக்கலைங்க. கை ஹேண்ட்லாம் ஷேக் பண்ணாமல் வெற்றியை கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க அவங்க பாட்டுக்கு தாறு பூரு தாறு பூருன்னு. பட் இதெல்லாம் மிகப்பெரிய கொடுமை. அதாவது மரியாதையை கற்றுக்கிறனும். virat kohli கிட்ட இருந்து இதை நான் எதிர்பார்க்கவே இல்லைன்னு ஃபாப் டூ சாரி டிவிலியர்ஸே வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு. virat kohli யோட உயிர் நண்பர், ஓகேவா. dhoni க்கு முன்னாடி அப்படி பண்ணாதீங்க. அதாவது உங்களை வளர்த்து விட்டவர். நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் குழந்தை மாதிரி இருப்பாருங்க. கோழி முகத்தை பாருங்க, அந்த குழந்தைக்கு வாயில் இந்த நிப்பிள் வைப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி தான் வச்சா இருக்கும். பட் அப்பேற்பட்டவர் கொஞ்சமாவது ரெஸ்பான்ஸ் கொடுங்க. நீங்கள் தான் முன்னாடி வரணும். அவருக்கு ஃபேர்வெல் மேட்சாக கூட இது இருக்கலாம். அதாவது dhoni யோட லாஸ்ட் சீசன் நீங்கள் முன்னாடி வந்து அவரை வழி அனுப்பி வச்சிருக்கணும். பட் அவர் ரொம்ப நேரம் காத்திருந்து வெக்ஸில் போனாருங்க. எல்லா முன்னாள் வீரர்களும், அதாவது மைக்கேல் வான், ஆஸ்திரேலியா வீரர்கள் Shane Watson, Clarke, Ricky Ponting எல்லாருமே என்ன சொல்கிறாங்கன்னா, களத்தில் virat kohli யோட பிஹேவியர் வந்துட்டு அளவுக்கு மீறி செல்கிறது. நடுவரை கண்ட்ரோல் பண்ணுறாரு, நடுவர்கள் சொல்கிறதை கேட்க மாட்டாரு. சச்சின் டெண்டுல்கர் இதற்கு முன்பு வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் பாருங்கள். ரைஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது இவரோட கோபத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். ஏன்னா என்னைக்காவது இவர் இந்த மாதிரி ஆயிரா புயிரா புயிரா ஆயிரான்னு கத்தும்போது ஆப்னன் பிளேயர்களும் இவரை மாதிரி கோவப்பட்டாங்கன்னா நீங்கள் நினச்சி பாருங்க. ஏன்னா ஆல்ரெடி எல்எஸ்ஜி ஆர்சிபி மேட்ச்சில் நடந்திருக்கு. கௌதம் கம்பீரும் இந்த சீசனில் இருக்கார், ஓகேவா. Playoff தொடரில் அவங்க டீமும் வந்திருக்காங்க. இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைங்க, இவரோட கோபத்தை கண்ட்ரோல் பண்ணணும். அதாவது CSK ஃபேன்ஸ் கத்திக்கிட்டே இருந்தாங்க இல்லையா, CSK CSK, அப்போ வந்துட்டு கோயிட்டாக இருக்கணும் அப்படின்னு அவரோட அவங்கள ஸ்லெட்ஜிங் பண்ணார். அண்ட் சான்னரை மிகப்பெரிய லெவலில் ஸ்லெட்ஜிங் பண்ணார் பவுலிங் போடும்போது. இப்படி என்னங்க ஒரு மனுஷனுக்கு அளவே இல்லையாங்க. கோவப்படலாங்க, ஆனால் வாழ்க்கையே கோபமாக இருக்கக்கூடாது, ஓகேவா. இதை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். இவங்க ELIMINATEOR ரவுண்டில் மோதுற மாதிரி இருந்தால் நாங்கள் நடுவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க, ஸ்ட்ரைக் பண்ணியிருக்காங்க, நாங்கள் பண்ண மாட்டோம் அப்படின்னு. இந்த நிலையில் எல்லாருமே virat kohli மேலே குற்றம் சாட்டும் போது பிசிசிஐ ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இருபத்தோரு பாலை மாற்றிருக்காங்க. இது தற்போது வந்த செய்திங்க. அப்போ நினச்சி பாருங்க எவ்வளோ அட்வான்டேஜ் அந்த டீமுக்கு இருக்கும், ஈரம் இல்லாத பால். இந்த ரீசனால் வந்துட்டு இருபத்தோரு பால் மாற்றி தான் அவங்க ஜெயிச்சிருக்காங்கன்னா ஏற்கனவே இல்லீகல் மூவ் பண்ணியிருக்காங்க, நடுவர் நடுவர்களை கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. டெஃபினட்டாக ஆர்சிபிக்கு ஒரு பாயிண்ட் குறைக்கப்படும் என்றும் ஒரு தகவல் வந்திருக்குங்க. குறைச்சா சிஎஸ்கே ஆல்ரெடி பதினாலு பாயிண்ட், ELIMINATEOR ரவுண்டில் சிஎஸ்கே ஆர்ஆர் மோதுவாங்க. ஆத்திரக்காரனுக்கு மூலம் மழுங்கி விடும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது virat kohli ரூபத்தில் அமைந்திருக்கு என்றே சொல்லலாங்க. ஆணவத்தினால அழிஞ்சவன் எத்தனையோ பேருங்க. அதற்கு இந்த மேட்ச் ஒரு எடுத்துக்காட்டு. ரெண்டு ரெண்டு மே ரெண்டு நாளைக்கு முன்னாடியே அவங்க Playoff போன மாதிரி ரிசல்ட் வந்தாலும் பட் அவரோட ஆணவத்துக்கு இப்போ பாருங்க ஏகப்பட்ட எல்லாருமே குற்றம் சாட்டியிருக்காங்க. அதனால சிஎஸ்கே Playoff வர அதிகபட்சம் வாய்ப்பு இருக்கிறது என்றும் ஒரு நற்செய்தி வந்து கொண்டிருக்கிறது என்றே சொல்லலாம். அதனால சிஎஸ்கே ஃபேன்ஸ் அனைவருமே மனசு என்னங்க சொல்றது, தொய்வடைஞ்சு கிடந்தீங்கன்னா தூசி தட்டி விட்டுட்டு ஜாலியாக ஜில்லா இருங்க, ஜில் ப்ரோவாக இருங்க என்று சொல்லிட்டு இந்த வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.